அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான Murasoli அலுவலகம் சென்னை கோடம்பாக்கத்தில் பன்னிரண்டு கிரவுண்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ளது. இது ஆதி திராவிட சமூகத்தினருக்காக ஒதுக்கப்பட்ட Panchami நிலத்தில் அமைந்திருப்பதாக பாஜக நிர்வாகி பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் தேசிய ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின ஆணையத்தில் புகார் அளித்திருந்தார். இது குறித்து விளக்கம் அளிக்கும்படி Murasoli நிர்வாகத்துக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் டிசம்பரில் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியது. இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் Murasoli அறக்கட்டளை சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் Murasoli அலுவலகம் அமைந்துள்ள நிலத்தின் உரிமை குறித்து தேசிய ஆதி திராவிட ஆணையம் உத்தரவிட தடை விதிக்க கோரப்பட்டது. இந்த வழக்கில் இன்று உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ள சென்னை உயர்நீதிமன்றம் Murasoli அலுவலகம் Panchami நிலத்தில் உள்ளதாக எழுந்த புகாரின் விசாரணையை தொடரலாம். அனைத்து தரப்புக்கும் வாய்ப்பளித்து விளக்கத்தை பெற்று தேசிய பட்டியல் இன ஆணையம் புதிதாக நோட்டீஸ் அனுப்பி விசாரணை நடத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் தேசிய பட்டியல் இன ஆணையம் விசாரிக்க தடை கேட்டு Murasoli அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் Rs bharathi தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்தும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது அடுத்தவர் சொத்தை அட்டையப்பட நினைக்கவே நினைக்காத திமுக மற்றும் முரசொலிக்கு பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. பட்ட காலிலேயே படும், கெட்ட குடியே கெடும். இதுதான் இனிமேல் திமுகவின் நிலைமை. நன்றி.